1885வது இலக்கம். அன் முஆதா அல் அதவியா. முஆதா அல் அதவியா. அப்ப முஆதா என்றது ஒரு பெண் பேர், விளங்கிட்டா? அதாவது அண்ணா சஅலத் ஆயிஷத, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாட்ட முஆதா என்ற பெண்மணி கேட்கிறா, ஜௌஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு இடத்திலே, அக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு மின் குல்லி ஷஹரின் ஸலாசத ஐயாம். இது சில வேளை நான் ஃபர்ஸ்ட் முறை கேட்குற மாதிரி இருக்கலாம், கேட்ட செய்திகள் தான். நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மாதத்திலையும் 3 நாட்கள் நோன்பு வைப்பார்களா அப்படின்னு கேட்குறாங்க. காலத் நான் ஆம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபகுல்து லஹா, நான் கேட்டேன், மின் ஐ ஐயாமி ஷஹரி கான யசூம், அந்த 3 நோன்பை மாசத்துல எப்போ வைப்பாங்க? இந்த கேள்வி சில பேர் நம்ம கேட்காம இருக்கலாம். அந்த 3 நோன்பை மாதத்தில் எப்பொழுது வைப்பார்கள்? காலத் லம் யகுன் யுபாலி மின் ஐ ஐயாமி ஷஹரி யசூம், நபி அவர்கள் மாதத்தில் அந்த மூன்றை எப்போ வைப்பு என்பதில் கவனம் எடுப்பதே கிடையாது. ஆரம்பத்திலையும் வைப்பாங்க, கடைசியிலையும் வைப்பாங்க, நடுவுலையும் வைப்பாங்க, எப்பயும் ரசூலா வைப்பாங்க. அப்படின்னா இந்த செய்தி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம். 13, 14, 15 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைக்கவில்லையோ என்ற ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு ஹதீஸா இல்லையா அது? ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, லம் யகுன் யுபாலி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணக்கில் எடுப்பவராக இருக்கவில்லை. மின் ஐ ஐயாமி ஷஹரி யசூம், மாசத்துல நான் எப்போ பிடிக்கிறேன் என்பதில் அவங்க கவனமே என்ன பிடிச்சிட்டு நம்ம பழக்கத்தை பார்ப்போம். அன் அபூதர் அல் கிஃபாரி.